அடடே, என்எஸ்கே பஸ்ஸு ரிப்பன் கட்டி பலூன் கட்டி வந்திருக்கு புது பஸ்ஸு. இது எங்கே போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி பட்டினம் டு பாசிப்பட்டினம், வட்டானம். வட்டானத்துலேருந்து திரும்பி நேராக பனஞ்ச வயல் வழியாக போய் மங்களக்குடி அது வரையும் போயிட்டு ரிட்டன் திரும்ப வந்து சிறுகம்பூர், வெள்ளையபுரம், ஓரியூர் வந்து வந்துடும். நம்ம ஆட்டோ சங்கத்துக்கு அழைப்பு வச்சாங்க. மலையரசண்ணன், முஜிப் அண்ணன், முத்துமாணிக்கம், நம்ம நிஜார் அண்ணன் எல்லாம் மாலை அணிவிச்சு கௌரவப்படுத்தணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு இப்போது பலன் தரக்கூடிய இந்த ஒரு விஷயத்த செஞ்சுருக்காங்க. முதல்ல வந்து ஸ்கூல் பசங்களுக்கு மட்டும்தான் ட்ரிப் அடிச்சிட்டு இருந்துச்சு ஓரியூர் டு எஸ்பி பட்டினம். இப்போ பாசிப்பட்டினம் டு வட்டானம், வட்டானம் டு பனஞ்சவயல் இந்த ரூட்டுக்கு வந்து பஸ்ஸு விட்ருக்காங்க, புதுசாக விட்ருக்காங்க. அதனால் வந்து மக்கள் தெரிஞ்சுக்குங்க. ஐயா காவல்துறை ஐயா சுரேஷ் ஐயா அவர்களுக்கு மலையரசனை பொன்னாடை போத்தி கௌரவிச்சாங்க. மற்றும் ஊர் பொதுமக்கள், முன்னாள் சேர்மன் முகமது முக்தார் அப்பா அவர்கள் பச்சை கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். உடனிருந்த ஒன்றிய செயலாளர் ராஜாராமன் அண்ணன், ஒன்றிய துணை செயலாளர் சாதாத் பாய் அவர்கள், ஆட்டோ சங்க நிர்வாகி.